இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
19/12/2011, 19/12/2011 அப்போது மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் டிடிவி தினகரன் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டது. இது அம்மாவுடைய கையெழுத்து.
அப்ப ஏன் டிடிவி தினகரன் பின்னாடி போனீங்க? ஏன் அப்புறம் டிடிவி தினகரனுடைய சித்தி சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனீங்க? அது எந்த தேதி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்களேன். அன்னை நிலைமையில அங்க நடந்தது, 2 பேர் பணத்தோட ஓடிட்டான், பணம் வாங்கிட்டு ஓட்டாங்க, ஹெவி அமௌண்ட். காலையிலே வாக் போறேன்ட்டு போயிட்டான். அவனை யாருன்னு டிடிவி தினகரனை கேளுங்க, சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, எவ்வளவு பணம் கொடுத்தோம், கணக்கு பிள்ளை பழனிசாமி எவ்வளவு எடுத்துட்டு வந்தார்.
ரெவென்ச்சர் எலன்சா சம்மர் லைஃப் சரியான வைப் அட் மதுரவாயில்.
14 அமைச்சர்கள் வந்தாங்க, கூட்டு போனாங்க. ஓன்னு அழுதுங்க அப்படி நின்றுட்டு, ஒருத்தர் செவுத்த பிடிச்சிட்டு அழுதுறாரு, ஒருத்தர் காலில் இருந்து எழுந்திருக்க மாட்டேன்றார், இன்னொருத்தர் அம்மான்றாரு. வேற சொல்லட்டுமா? காலையில 9:30 10 மணிக்கு தலைமை கழகத்துக்கு முத முதல்ல நுழைஞ்சது யார்? தங்கமணி. கொண்டு வந்து டிடிவி தினகரன் கணக்கு கொடுக்கறது யார்? வேலுமணி. வந்து கை கட்டிட்டு அந்த ஆபீஸ்ல நின்றுட்டு இருந்தது யார்? நான் உட்கார்ந்துருப்பேன், நீ நின்றுட்டு இருப்ப, ஞாபகம் இருக்கா? எடப்பாடி பழனிசாமி.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த திரு புகழேந்தி அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலை, உங்களுக்கும் வணக்கம், மின்னம்பலத்திற்கு வணக்கம், பார்க்கின்ற நேயர்களுக்கு இதயம் கனிந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நல்லா இருக்கேன், ஜம்முன்னு இருக்கேன் பாருங்க.
டிடிவி தினகரன் அவர்களுடைய பிரஸ் மீட்,
TTV Dinakaran, okay okay.
தொடர்ச்சியான செய்தியாளர்கள் சந்திப்பு, அதுல கூவாத்தூர் விஷயத்தையும் பேசுறாரு. உங்களுக்கு தெரியாததா சொல்லுங்க.
நான் அங்கே தானே இருந்தேன். ஆனா பொய் பேசுறேன், உண்மை பேசுறேன். போய் அண்ணன் ஓ பன்னீர்செல்வத்தை தர்ம யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ண சொன்னது யாரு சொல்லுங்க? குருமூர்த்தி சொல்லும்போது குருமூர்த்தி எந்த கட்சி? அப்ப பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து தர்ம யுத்தத்துக்கு போன இந்த கட்சியை ரெண்டா உடைச்சது குருமூர்த்தி. போய் உட்காரங்கன்னு அவர் பேச்சை கேட்டு இவர் போய் உட்கார்ந்தது ஓபிஎஸ் அண்ணன். அப்புறம் எப்படி பாரதிய ஜனதா கட்சி வந்து எந்த விதத்துல அந்த நேரத்துல அங்க உடைச்சு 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 உடைக்கிறதுக்கு காரணமே யாரு? ஆரம்பமே எங்க பிரச்சனை? அங்கதான் பிரச்சனை. அப்ப சந்திரபாபு நாயுடு சொன்னார், முன்னாள் முதலமைச்சராக இருக்கும்போது தைரியமா சொல்லிட்டார் அவரு, எல்லா எம்எல்ஏக்களும் கையெழுத்து போட்டு மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள் கொண்டு போய் லெட்டர் கொடுத்த பின்னாடி PK Sasikala என்கின்ற ஒருவரை பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்க வேண்டும். ஆளுநர் வித்யாசாகர் காணாமல் போனது ஏன்? அவர்கள் மீது ஒரு தீர்ப்பு இப்படி வரும்னு எப்படி முடிவு பண்ணீங்க நீங்க? யார் உங்களுக்கு இதை முதலிலே சொன்னது அப்படின்னு கேட்டது சந்திரபாபு நாயுடு கேட்டார். நாங்கெல்லாம் கேட்டோம். ஸோ ஆர்வமா இருந்தோம். காலில் விழுந்த பழனிசாமி சேர்ந்து ஆர்வமா இருந்தாரு, அவங்க முதலமைச்சர் ஆகுறாங்கன்னு சொல்லி. அது ஏன் நடக்கவில்லை? ஜிப்பா போட்டு டிடிவி தினகரன் பின்னாடி தானே உட்கார்ந்து இருந்தாரு. நானும் டிடிவி தினகரன் கூட தானே இருந்தேன். என்னங்க சொல்லுங்க பாப்போம். ஆகவே மாறி மாறி பேசுறதுங்கிறது சரியா வராது கலை. என்ன
இப்ப அவர் பேசுறதுக்கும் இப்ப நீங்க சொல்றீங்க எந்த இடத்துல அவர் மாறுபடுறாரு டிடிவி தினகரன் அவர்கள்?
இல்லைங்க, இந்த அம்மாவை சீஃப் மினிஸ்டர் பண்ண விடாததே பாரதிய ஜனதா கட்சி தாங்க. இது ஊரு உலகம் அறிந்த உண்மை, இல்ல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இது சாதகமா போச்சுன்னு சொல்றதும் பழனிசாமி தப்பு. அன்னைக்கு உடைக்க ஆரம்பிச்சாங்க ஒரு சிலையை, உளியால் சிலை செய்யறோம், அந்த சிலை உடைத்தெறியப்படுகிறது அப்படின்னு பொழுது எவ்வளவு வேதனையா இருக்கும். ஆகவே இதை 4 5 உடைச்சு எரிஞ்சிட்டாங்க அப்ப இருந்து. அதுக்கு பின்னாடி அவங்க மனசு வச்சாங்க. 11 எம்எல்ஏவோட அவர் வர சொன்னாங்க. சில புரோக்கர்கள் அதிமுக தலைமை கழகத்தில் அந்த வேலையை பார்த்தாங்க. அரசியல் புரோக்கர்கள் யார், எடப்பாடி பழனி, இது KP Munusamy மாதிரி வந்து சேர்த்துட்டு வந்து தேவையில்லாம கூட்டு வந்து சேர்த்து வச்சாங்க. அப்புறமா அந்த பிடியில மாட்டினார் ஓபிஎஸ் அண்ணன். அங்க முதலாளி எடப்பாடி பழனிசாமி ஆனாரு. ஓபிஎஸ் அண்ணன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு சைன் பண்ணாரு. இப்படிதான் பிஜேபி பிடியில மாட்டிக்கிட்டு அப்புறம் ஓபிஎஸ் அண்ணன் பிஜேபியோடவே ஐக்கியம் ஆயிட்டாரு. இதனை தான் நம்ம பார்த்தோம். அதுல கொஞ்சம் விலகி நின்னார் தினகரன். அப்ப தினகரன் விலகி நின்ன தினகரன், டிடிவி தினகரன் இப்ப எதுக்கு சமீபத்துல அவர் சொந்த கட்சியை கூட அப்படி சொல்லியிருக்க மாட்டார் அஇஅதிமுகவை. காலையில் எழுந்த உடனே 8, 8:30 மணி 9 மணிக்கு வெளியில வந்தோடனே வாக் போயிட்டு வந்தோடனே பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேசிய முன்னணி, அதோட தான் எங்க கூட்டணி, இதை பிரிய மாட்டோம் நாங்க. அங்க இருந்து அவரு அண்ணன் வந்து ஓபிஎஸ் அண்ணன் வெளியே போயிட்டாரு, நான் உள்ள கூட்டு வந்துடுறேங்க. டெல்லியில அமித்ஷா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் என்னோட பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நயினார் நாகேந்திரனை தேவையில்லாம மார்க் பண்ணி நயினார் தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரீங்களே, அது தப்பு இல்லையா? ஏன் அவங்கள இவங்க விரல் நீட்டுறாங்க? ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணாமலை கொடுத்த ஐடியா, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வரேன்.
முன்னால போங்க நான் பின்னாலே வாரேன் அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அது மாதிரி ரெண்டு பேர்த்தையும் அவர் தான் ஐடியா கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்காரு. பின்னாடியே வரப்போறார்.
அந்த இடத்துல அண்ணாமலை பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் கூட்டணியை விட்டு வெளியேறினதுக்கு நான் தான் காரணம்னு யாராவது சொன்னாங்கன்னா அரசியல் அவங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம், நான் தான் காரணம்னா அப்படின்னு.
அப்படி சொல்றாருன்னா 100% வெளியில வரப்போறாருன்னு அர்த்தம். இது எப்படி தெரியுமா? சாகும் வரை இந்த இயக்கத்தை விட்டு போக மாட்டேன், எனது உயிர் பிரிந்தாலும் இந்த இயக்கத்தில் தான் பிரியும், எனது பூத உடல் மீது இந்த கட்சியினுடைய கொடிதான் போற்றப்படும் அப்படின்னு வீர டைலாக் யார் பேசுறானோ அடுத்த நாள் காலையில வேற கட்சியில சேர போறான்னு அர்த்தம். இது இந்த டைலாக் பேச ஆரம்பிச்சிட்டார்ல அவரு, அவர் ரெடியா இருக்கார். பிஜேபி சரியான பதவி கொடுத்து அங்க வச்சுக்கலன்னா இவங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு ரூட்ல போறதுக்கு ஐடியா பண்ண மாதிரி எனக்கு என்னவோ தோணுது. என்னுடைய அரசியல் எக்ஸ்பீரியன்ஸா நான் அதை பாக்குறேன். ஏன்னா அவரை நம்பிதான் இவங்க 2 பேரும் பயணம் செய்தார்கள்.
சரி, இப்ப ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு நடந்த விஷயங்களை பத்தி தான் இப்போ வந்து ஒரு பேசு பொருளா இருக்கு. டிடிவி தினகரன் அவர்களும் அதான் பேசுறது. EPS சொல்றாரு, 19/12/2011 டிடிவியை நீக்கியவர் ஜெயலலிதா, அவர் எங்கெங்க இருந்தாரு அதிமுகவுல, இன்னைக்கு வந்து பேசுறாரு அப்படின்னு EPS கேக்குறாரு.
தப்புதான். அம்மா சொன்னாங்கல்ல, பிஜேபியோட கூட்டணி வேணானாங்க வச்சுக்கிட்டீங்க, RSS தத்துவங்கள் நம்ம எதிரினாங்க வச்சுக்கிட்டீங்க, தந்தை பெரியார் அண்ணாவும் நம்முடைய தலைவர்கள் எம்ஜிஆர் நாங்க ஒதுக்கிட்டீங்க. ஓகே ரைட், ஓகே விடுங்க. அம்மாவையும் பொதுச்செயலாளர் நீங்க ஒத்துக்கல, எல்லாம் சரி. அப்ப ஏன் டிடிவி தினகரன் பின்னாடி போனீங்க? ஏன் அப்புறம் டிடிவி தினகரனுடைய சித்தி சசிகலா காலில் விழுந்து முதலமைச்சரானீங்க? அது எந்த தேதி கொஞ்சம் சொல்ல சொல்லுங்களேன். நாங்க கையில இந்த இதை வச்சுக்கிட்டு பயாஸ்கோப் காமிக்கிறாரு, பாரு பாரு நல்லா பாரு அப்படின்னு சொல்லி. அப்ப பாரு நீ காலில் விழுந்ததையும் போட்டு காமிக்க வேண்டியதுதானே. அம்மா சொல்லிட்டாங்க கலை, உண்மைதான் அது, பொய்யெல்லாம் கிடையாது, நான் மறுக்கவே மாட்டேன். EPS சொன்னது உண்மைதான். 10 வருட காலம் கான்டாக்டே இல்லாம அம்மாவோட இருந்தது டிடிவி தினகரன் தான். கேஸ 11 வருஷம் இன்ஸ்ட்ருமெண்டேஷனா ஓடாடி நடத்துறது புகழேந்தி தான் வக்கீலுங்களோட. 208 CC, 209 CC, London வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, ஒரு வழக்கு டிஸ்சார்ஜ் ஆகி போனப்ப கண்ணில் தண்ணி விட்டு உட்காந்துறாங்க. அது ஒரு பெரிய கதை விடுங்க. ஆனா அப்படிப்பட்ட டிடிவி தினகரன் பின்னாடி ஏன் போன? டிடிவி தினகரன் காலில் ஏன் விழுந்தீங்க? சசிகலா கால் அப்புறம் டிடிவி தினகரன் காலில் ஏன் விழுந்தீங்க நீங்க? காலையில 9:30 10 மணிக்கு தலைமை கழகத்துக்கு முத முதல்ல நுழைஞ்சது யார்? தங்கமணி. கொண்டு வந்து டிடிவி தினகரன் கணக்கு கொடுக்கறது யார்? வேலுமணி.
வந்து கை கட்டிட்டு அந்த ஆபீஸ்ல நின்றுட்டு இருந்தது யார்? நான் உட்கார்ந்துருப்பேன், நீ நின்றுட்டு இருப்ப, ஞாபகம் இருக்கா? எடப்பாடி பழனிசாமி. அவர் உடனே தினகரன், பழனிசாமி வந்துட்டீங்களா, வாங்க வாங்க, சேர போடு. டிடிவி தினகரன் கூடயே சுத்திட்டு வால் மாதிரி அலைஞ்சிட்டு, அப்புறம் டிடிவி தினகரனுக்கு ஆப்படிச்சிட்டு, அந்த அம்மா கொடுத்த ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையும் புடுங்கிட்டு, ரெண்டு பேர்த்தையும் ரோட்ல நிறுத்திட்டு, இதெல்லாம் பண்ணது யாரு? இப்ப எதை பேசுற நீ? அம்மாவை பத்தி இப்ப எதுக்கு அம்மாவை பத்தி பேசுற? அம்மா இருந்திருந்தா நீ சீஃப் மினிஸ்டர் இல்ல, கதையே வேற. தப்பு இல்லைங்களாங்க? ஆகவே அப்ப வந்து இப்படி இப்ப நீ அந்த இதுல பாருங்க கலை, அங்க அந்த இதெல்லாம் என்னுடைய ஆர்கே நகர்ல போங்க, என்னமா பிரச்சாரம் தெரியுமா? வலிமையுள்ள தமிழகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் டிடிவி தினகரன், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் டிடிவி தினகரன். நாங்களா பேச, நான் கூட வந்தேன், நான் பேச வேண்டிய நான் பேசுனது நீ வளர்மதி எல்லாரும் அண்ணா ஆட்டம்ன்றீங்க. டிடிவி தினகரன் வந்துட்டாருன்னா அந்த ஆட்டம், இந்த ஒயிலாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் அதெல்லாம் ஆடுற மாதிரி ஆடினது நாங்களா ஆடணும். எல்லா அமைச்சர்களும் போனீங்க, காசை கொட்டு கொட்டுன்னு கொட்டினீங்க ஆர்கே நகர்ல. அதுக்கு பின்னாடி அவரை வாழ்கன்னீங்க, பிரச்சாரம் நீங்க தான் பண்ணீங்க. எப்படி மாத்தி பேசுறாரு பாருங்க. எல்லாரையும் அமித்ஷா மாதிரி நினைச்சிட்டு ஏமாத்த முடியுமா? எங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியும், அனுபவம் இருக்கு, நாங்க உண்மையை சொல்லுவோம்ல. சொல்லுங்க பாப்போம்.
சரி, அதே சமயம்
தினம் அந்த தொகுதிக்கு செலவு கலை யாரும் சொல்ல மாட்டாங்க. தினம் அந்த தொகுதிக்கு செலவு பண்ணது அப்ப இருந்த அமைச்சர்களுங்க. எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்கறது ரெடிங்க. அம்மா என்னோட இங்க ஜெயிலுக்கு வந்துடும், காலையில எனக்கு ஜெயிலு, எனக்கு டியூட்டி, தினம் போகணும், லோக்கல் கார்டின் போய் நிக்கணும். தினகரன் யாரை கேட்டாலும் புகழேந்தியை கான்டாக்ட் பண்ணி பாத்துக்கோங்க பாரு. 14 அமைச்சர்கள் வந்தாங்க, கூட்டு போனேன். அந்த அம்மாவை நான் பாக்குறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன் அப்ப எல்லாம். அங்க வந்தீங்களா? ஓன்னு அழுதுங்க அப்படின்னு நின்றுட்டு ஒருத்தர் செவுத்த பிடிச்சிட்டு அழுதுறாரு, ஒருத்தர் காலில் இருந்து எழுந்திருக்க மாட்டேன்றார், இன்னொருத்தர் அம்மான்றாரு. வேற சொல்லட்டுமா? எனக்கு இன்னும் அச்சமே இல்லை. திண்டுக்கல் சீனிவாசன் அழுகுற மாதிரி நடிச்சு நிக்கிறாரு. கதறி கழுதி அழுது கே.ஏ. செங்கோட்டையன். ஓங்கி தட்டுறாங்க, தட்டி புகழேந்தி சொல்லி என்னத்தை குழந்தை மாதிரி அழறாரு இப்படி. காமராஜர் செவுத்து பிடிச்சிட்டு அழறாரு. காமராஜர்னா இந்த முன்னாள் அமைச்சர், நம்ம அமைச்சர், அந்த அமைச்சர் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த அமைச்சர் அப்புறம் கூட யாரு தெரியுங்களா? நம்ம இவரு யாரு, ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறீங்களேன்னு இந்த இதை விட்டார்ல ஆத்துல தர்மபுரம் செல்லூர் ராஜு.
செல்லூர் ராஜு, செல்லூர்.
இவங்க 4 பேர் ஒரே ஷாட் ஒரே நேரத்துல காமெடியா இருக்கும். ஓன்னு அழுது இவங்களை அழுகுறதை கண்ட்ரோல் பண்றதுக்கு எனக்கு வேலைங்க. கிட்டத்தட்ட 10 நிமிஷம் மேல ஆகி போச்சு. எழுந்துறீங்க விடுங்க, நான் காலை விடுங்க, எழுந்துறீங்க அப்படின்னு. அப்புறம் அவரை எழுப்பி இவர்கிட்ட பேசி அதை பேசி அப்புறம் அந்த உட்கார வச்சு பேசி 3/4 மணி நேரம் தைரியமா இருங்க, நான் வந்து பாத்துக்கிறேங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு. சி.வி. சண்முகம் தனியா போய் காலில் விழுந்தவர் எழுந்திருக்கவே இல்லை. அம்மான் அவரும் அழுகுறாரு. ஓ ஆட்சி மன்ற குழுல வன்னியரை விட்டாங்கம்மான்னு கம்ப்ளைண்ட் வேற.
ஐயோ, அதை கிளறுனா ரொம்ப மான மரியாதை போயிடுங்க. அதனால தன்மானமிக்க பழனிசாமி அதையெல்லாம் பேசக்கூடாது.
ஆனா இல்ல, அதே சமயம் இப்ப எல்லாம் அதை கிளற ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் டிடிவி தினகரன் அவர்கள் ரொம்ப அதை வந்து கிளறி பேச ஆரம்பிச்சுட்டாரு. அப்ப அவர் ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, சிஎம்னு இவரை ஒத்துக்க மாட்டாங்கன்னு EPS சொன்னாரு. அண்ணே நீங்க மொதவே வந்து என் பேரை சொல்லாதீங்க சிஎம்னு, யாரும் கையெழுத்து போட மாட்டாங்கன்னு சொன்னவர் இவரு அப்படிங்கிறாரு.
தவறு, அது தவறு. எந்திரினா எந்திரி, அவன் மந்திரியா இருந்தாலும் சரி, அதுதான் அம்மா. என்ன சொன்ன? எந்திரினா எந்திரி, மந்திரியா இருந்தாலும் சரி அப்படிங்கிறது தான் அம்மா. இங்க அன்னைய நிலைமையில ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஆகட்டும், ஒரு கிறிஸ்தவரோ முஸ்லீமோ இந்துவோ யாரோ ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலா Chinnamma, she is the boss, not a Dinakaran கிடையாது. அப்போ டாக்டர் ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும், அவங்க ரிலேட்டிவ், அவர் இருப்பார் கூடயே, இவருடைய மைத்துனர் மேடம் அனுராதாவோட பிரதர், ரெண்டு பேரும் தானே கூட இருந்தாங்க. அப்புறம் நம்மெல்லாம் இருந்தோங்க. அன்னைக்கு அன்னைய நிலைமையில யாரை கை காமிச்சிருந்தாலும் அவங்க தாங்க சீஃப் மினிஸ்டர். கணக்கு புள்ள மாதிரி பணம் பூரா இவர்கிட்ட இருந்துச்சுங்க. எனக்கு ரெண்டு விஷயத்தை டிடிவி தினகரன் சொல்ல அன்னைய நிலைமையில அங்க நடந்தது, ரெண்டு பேர் பணத்தோட ஓடிட்டான், பணம் வாங்கிட்டு ஓட்டாங்க, ஹெவி அமௌண்ட். காலையிலே வாக் போறேன்ட்டு போயிட்டான். திரும்பி வாக்கிங் போலாம் 6-7 பேர் எம்எல்ஏ திரும்பி வரல, ஐயையோ அவனும் ஓடிட்டான்னு சொல்லி நாங்க ஓடோடா ஓடி இவனை ஓட வச்சு அவனை ஓட வச்சு செவுத்துக்கு பின்னாடி எல்லாம் ஓட வச்சு கடைசியில் அவங்க அமைதியா வந்துட்டாங்க. பாவம், வாக்கிங் வாக் வாக் போயிட்டு அழகா வந்துட்டு இருக்காங்க. அவன் ரெண்டு பேரும் பணத்தோட ஓடிட்டான். அவனை யாருன்னு டிடிவி தினகரனை கேளுங்க, சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, எவ்வளவு பணம் கொடுத்தோம், கணக்கு பிள்ளை பழனிசாமி எவ்வளவு எடுத்துட்டு வந்தார், அதை சொல்ல சொல்லுங்க. ரெண்டாச்சு. மூணாவது, அட்வான்ஸ் எவ்வளவு கொடுத்தோம் போயஸ் தோட்டத்துல, அதை சொல்ல சொல்லுங்க. அம்மா இறந்த பின்னாடி இருந்தும் வள்ளல்னா 7ஆம் வள்ளல் 8ஆம் வள்ளல், புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சத்துணவு தந்த சரித்திர நாயகன் வள்ளல் அப்படின்னு அந்த அம்மா பெயரை பயன்படுத்தி எவ்வளவு காசு வாங்கினா ஒவ்வொரு எம்எல்ஏன்ற உண்மையையும் தினகரனையே சொல்ல சொல்லுங்க. என்கிட்ட எல்லா விஷயமும் இருக்கு, மறைக்க முடியாது, எல்லாம் வெளியில வந்துரும். ஆகவே இப்ப ஸ்டார்ட் பண்ணார்ல கதையை கம்பீரமா கொண்டு போக சொல்லுங்க. இவ்வளோ காசை வாங்கிக்கிட்டு பழனிசாமி பின்னாடி ஏன்டா போய் துரோகம் பண்ணீங்க, என் காலடியில கடந்தீங்களேடா, என்ன நடுத்தெருவுல நிறுத்திட்டு ஆட்சி அதிகாரம் கட்சின்னு நம்பி அந்த அம்மா கொடுத்துட்டு போனாங்களே, நடு ரோட்ல நிக்க வச்சிட்டீங்களே என்ன? திகார் ஜெயில் வரைக்கும் வந்தது புகழேந்தி இல்லையா? தங்க தமிழ் செல்வன் இல்லையா? செத்து போன வெற்றிவேல் இல்லையா? சம்பத் அண்ணன் கூட்டு ஊர் ஊரா போனது புகழேந்தி இல்லையா?
சிசிபி இங்க காலர்ல சட்டையில கையை போட்டு வெளியில இழுத்துட்டு வரும் பொழுது எட்ரா கையன்னு சொல்லி தைரியமா சொன்னது புகழேந்தி இல்லையா? உண்மையை பேசுங்க சார், உண்மையை பேசுங்க, நல்லா இருப்பீங்க நீங்க நீரூழி. ஆகவே துரோகம் சுத்தி கொண்டது. அந்த துரோகம் புயல் போல மாறியது. அது எங்கெல்லாம் துரோகமாக மாறியது என்பதையெல்லாம் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பவன் புகழேந்தி ஞாபகம் இருக்கட்டும். ஆகவே அவர் இப்ப தேவையில்லாத போட்டு பேசி குழப்பி ஏதோ மீடியா அட்ராக்ஷனை டைவர்ட் பண்றதுக்காக பண்றார். வேண்டாம், எல்லாம் பண்ணாதீங்க. எல்லாம் முடிஞ்சு போன கதை. ஏன் அந்த அம்மா இழுத்து ரோட்ல விடுறீங்க? அனாவசியமா ஏமாந்துட்டீங்கன்னு சொல்லுங்க. அதனால நடக்க போற அரசியல பேசுங்க, எல்லாரும் ஒன்னா சேருங்க, இந்த கட்சியை காப்பாத்துவோம். எல்லாரும் ஒன்னா சேர்றதுக்கு என்னவோ அதை தான் ஓபிஎஸ் பண்ணணும். அதுதான் வந்து இந்த சின்னம்மா இருக்காங்க இல்லைங்களா, எப்ப பாரு தமிழ்நாடு கவர்மெண்ட்டா இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும், இந்த அரசு சரியில்லை, தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நாம் வந்து அம்மா வழியில் நாம் உடனடியாக அகற்ற வேண்டும். நான் போயிட்டு வரேங்க, அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன், நான் எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன வேலை பார்க்கறது? சமையல்கட்டில் சமையல்காரி சமையல் பண்ணா கூட போய் பார்க்க மாட்டீங்க. என்ன அரசியலுக்காக பண்ணிட்டீங்க நீங்க? எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை எவ்வளவு பேர் நம்பி நிக்கிறாங்க. வேண்டாங்க இதையெல்லாம். அவனை தூக்கி எறிங்க, பழனிசாமி தூக்கி எறிஞ்சிட்டு எங்களுக்கும் பழனிசாமிக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க தான் அதிமுகன்னு இறங்குவோம், வாங்க மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்குவோம், முயற்சி பண்ண முடியல மன்னிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டுக்குவோம், அவ்வளவுதான் பண்ண முடியும். இனிமேல் நம்பிக்கை இழந்து விட்டேன் நான். இனி ஒற்றுமைக்கு இங்கே இடமே இல்லை. பிஜேபி பூந்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே சேர விட மாட்டார்கள். இதுதான் உண்மையான விஷயம். இதுதான் கலை. வேகமா எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லி பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். கலை உங்களுக்கும் வணக்கம். மின்னம்பலத்திற்கு Minnambalam மேல மேல வர வாழ்த்துக்கள், பாராட்டுகள்.
நன்றி சார், நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Travancore Elensa summer life சரியான வைப் அட் மதுரவாயில்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.